வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த வதந்திகள்லாம் பரவுது பார்த்தீங்களா? இந்த வதந்திகள் குறித்து செய்திகளை போடுறதுக்காகவே தனியாக ஒரு யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கணும் போல. அந்த அளவுக்கு டெய்லியும் ஏகப்பட்ட வதந்திகள் வந்து பரவிக்கு இருக்கு. நேற்று என்ன அப்படின்னா, சன் நியூஸ் வந்து செய்தியை போட்டிருக்காங்க. என்ன செய்தி தெரியுமா? கோயம்புத்தூர் பாஜக கூட்டணியில் விரிசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு போட்டு, தேர்தல் பணிகளில் இருந்து விலகுவதாக பாமகவுடைய கோயம்புத்தூர் மாவட்ட பாமகவுடைய மாவட்ட செயலாளர் ராஜ் வந்து அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. கீழே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் போதும் சரி, தேர்தல் அலுவலகம் திறக்கப்படும் போதும் சரி, எதற்குமே பாமகவை அழைக்கல. கூட்டணி தர்மம் அப்படிங்கிறது முக்கியம்தான், ஆனால் அதை விட சுயமரியாதை வந்து ரொம்ப முக்கியம். கோவை பாஜக பொறுப்பாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கூட்டணி கட்சிகளை மதிப்பதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய மாவட்ட செயலாளர் ராஜ் அப்படிங்கிறவர் சொன்ன மாதிரி சன் நியூஸ் வந்து செய்தி வந்து போட்டிருக்காங்க. சன் நியூஸ் மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுகவுடைய ஏஜென்ட், அவருடைய சவுக்கு மீடியாவில் வேலை பார்க்கக்கூடிய இந்த முத்தலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர், இவங்கெல்லாம் இந்த பதிவு போட்டிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த ராஜ் அப்படிங்கிறவர் கோவை கிழக்கு மாவட்டத்துடைய பாமக மாவட்ட செயலாளர் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப்ல வரக்கூடிய வதந்தி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வதந்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு சில மீடியாக்கள், சில பேர்லாம் வந்து யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா செய்தியை வந்து போட்டுக்கிருக்காங்க. கோவை பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற பாமக முழுமையான ஒத்துழைப்பை வந்து கொடுக்கும், களப்பணி ஆற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜ் கோவை கிழக்கு மாவட்டத்துடைய பாமக மாவட்ட செயலாளர் ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு நியூஸ் சேனல் அப்படின்னா பேசிக்கா அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா? ரெக்குவயர்மெண்ட்னு சொல்லக்கூடாது, குவாலிஃபிகேஷன் என்னன்னா எது நல்ல செய்தி, கரெக்டான செய்தி, எது வந்து வதந்தி அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு செய்திகளை போடணும். அந்த பேசிக்கான குவாலிஃபிகேஷனையே சன் நியூஸ் வந்து இழந்துட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த செய்திக்கு பிறகு, அதை போட்ட பிறகு நிறைய பேர் போடக்கூடிய கமெண்ட்டாக வந்து இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, திருப்பூர்ல ஜிஎஸ்டி குறித்து நாப்கினுக்கு ஜிஎஸ்டியை வந்து ஏன் வந்து விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர்கிட்ட கேள்வி கேட்ட பெண் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு திருப்பூர்ல அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஸ்பார்க் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியா இருக்காங்க, யூடியூப் சேனல்னு நினைக்கிறேன், ஃபேஸ்புக்குன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து இதை போட்டு விட்டுருக்காங்க. இந்த வீடியோ வெளியாகி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக சைடுல இருந்து ஒரு விளக்கம் வருது, ரியாக்ஷன் வருது. என்னன்னா, இது திமுகவுடைய செட்டப்பு டிராமா, அவங்களுக்குள்ளேயே சும்மா அடிச்சுக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து பாஜகவினர் தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அடிச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு திமுகவை சேர்ந்த சில பேர் விளக்கம் கொடுத்ததை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இதுல முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெண்மணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க திராவிட விடுதலை கழகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்பை சேர்ந்தவங்க. ஓகே, திராவிடியன் ஸ்டாக் தான் அவங்க, திராவிட விடுதலை கழகம் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்தவங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அப்போ இதுலேருந்தே இது வந்து ஒரு டிராமா தான் அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு பாஜக பதிவுகள் போட்டதை பார்க்க முடியுது. முக்கியமாக நம்ம என்ன தேடி பார்த்தோம் அப்படின்னா, நாப்கினுக்கு ஜிஎஸ்டி வரியா அப்படின்னு தேடி பார்க்கும்போது 6 வருஷத்துக்கு முன்னாடியே நாப்கினுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. மக்கள் மருந்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாப்கின் இருக்கு பார்த்தீங்களா, 10 பேடு 10 ரூபாய்க்கு வந்து இப்பயும் விற்பனை வந்து செய்யப்படுது. ஓகே, நாப்கினுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய உண்மை. இது இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சரி இங்கே தான் சரி அண்ணாமலை கோயம்புத்தூரில் வந்து போட்டிடுறாரு, பாஜக கொங்கு ரீஜியனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இது மாதிரி ஏதாவது ஒரு ட்ராமா, ஒரு ஃபேக்கான ஒரு செய்தியை பரப்பி விட்டாதான் பாஜகவுடைய செல்வாக்கை குறைக்க முடியும் அப்படின்னு திராவிட கட்சிகள் இதை பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே இல்லாமல் இங்கே எங்கே வட மாநிலத்தில் வந்து பிரதமர் modi அவர்கள் பிரச்சாரம் பண்ணுற ஒரு விஷயத்தையே ஒரு வதந்தியாக இப்போ வந்து மாற்றப்பட்டு அந்த வீடியோக்கள் வந்து பகிரப்படுது. என்னன்னா, ராஜஸ்தான் நினைக்கிறேன், அங்கே வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. அந்த கேம்பெயினில் வந்து நவராத்திரி தினங்களில் வந்து அசைவம் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் பேசின அந்த ஒரு வரியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே என்ன பகிரப்படுது அப்படின்னா, பார்த்துக்கோங்க, அசைவத்துக்கு எதிராக, அசைவம் சாப்பிட்றதுக்கு எதிராக வந்து modi வந்து பேசுறாரு. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருக்காரு, அதனால தான் மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இது மாதிரி கோவிலில் வந்து இந்த கெடாலாம் வெட்டுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து தடுக்கப்படும் அப்படின்னு நாங்கள் இதுக்காக தான் பிரச்சாரம் பண்ணுறோம் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் பதிவு போட்டிருக்காரு. ஆக்சுவலாக modi அந்த பரப்புரை கூட்டத்தில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? நம்ம இந்தியாவில் யார் எதை வேணாலும் சாப்பிடலாம், வெஜிடேரியன் சாப்பிடலாம், நான் வெஜிடேரியன் சாப்பிடலாம், இதை யாருனாலையும் தடுக்க முடியாது, சட்டம் வந்து இதை தடுக்கலை, modi யும் இதை தடுக்க முடியாது, தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன தப்பு அப்படின்னு modi வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நவராத்திரி தினங்களில் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விரதம் வந்து இருப்பாங்க. அந்த நேரத்தில் நான்வெஜ்ஜை வந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா சில பேர், இன்டென்ஷனோட ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்டை வந்து ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த விரதம் இருக்கிறவங்களுடைய சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஃபோட்டோ பிடிச்சி ஸோ இப்படி வந்து பதிவு போட்டு அந்த அந்த நவராத்திரி தினங்களில் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக வேணும்னே பண்ணுறது தான் தவறு அப்படின்னு சொல்லிட்டு modi வந்து பேசியிருக்காரு. வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ உங்களுக்கு பிடிச்சதை எப்போ வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கிறத அந்த பரப்புரை கூட்டத்திலே modi பேசியிருக்காரு. அதை வந்து வெட்டி கட் பண்ணிட்டு இதை மட்டும் ஷேர் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, வடிவேல் சொல்லுவார்ல, காலையிலேருந்து எத்தனை ஒரு பஞ்சாயத்தாடா தீக்கிறது அப்படிங்கிற மாதிரி எத்தனை இது மாதிரி ஃபேக்கான வீடியோக்களை ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபேக்கான வீடியோக்கள் குறித்து நம்ம விளக்கம் கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு 5 வீடியோலாம் போட முடியாது, 50 வீடியோ போடணும். அந்த அளவுக்கு பொய்யான செய்திகளை திரித்து பரப்பி விட்டுருக்காங்க சில பேர் அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்கு. இந்த ஃபேக் நியூஸ் குறித்து மீடியாக்கள் வந்து உண்மைத்தன்மையை சொல்றது கிடையாது. ஓகே, டக்குன்னு ஒரு ஆய்வு நடத்தி இது வந்து ஒரு வதந்தி அப்படின்னு சொல்றது கிடையாது, அவங்களும் விட்டுறாங்க.
இதனால தான் அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் இந்த ஃபேக்கான நரேட்டிவான மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. ஓகே, அண்ணாமலைகிட்ட அடி வாங்குறதுக்காகவே ஆண்ட வேலை வராங்க பத்திரிகையாளர்கள். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒருதலைபட்ச பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.